அப்போது நேரம் குறித்த விஷயம்னு வரும்போது புறம் பேசுவது பிரபஞ்சத்துக்கு பிடிக்காது. அவன் அவன் கூட இருக்கான், இவன் இவன் கூட இருக்கான், பல்லு இருக்கவன் பாக்கு சாப்பிட்டு போகிறான், நமக்கு என்ன அதை பற்றி, நம்ம எதுக்கு அடுத்தவனை பற்றி பேசணும்? இவன் சரியாக வேலை பார்க்கல, இவன் நல்லா வேலை பார்க்குறான், இவன் நல்லா வேலை பார்க்கல, இந்த பிரச்சனை வேணாம், இந்த பஞ்சாயத்தே வேணாம். நம்ம நம்ம வேலையை மட்டும் பார்ப்போம், அதை மட்டும் பார்ப்போம். நம்ம வந்து அடுத்தவனை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வேலை கிடையாதுன்னு அர்த்தம், நம்ம வெட்டி பையன்னு அர்த்தம், நம்ம வீணாக போனோம்னு அர்த்தம். பிரபஞ்சத்திற்கு புறம் சொல்பவனே பிடிக்காது. ஏன்னா நீங்கள் அடுத்தவனை பற்றி பேசி உங்கள் நேரத்தையும் இந்த பிரபஞ்சத்தோடைய மொத்த நேரத்தையும் வேஸ்ட் பண்ணுறீங்க. அடுத்து அவன் ஒரு 4 பேர்கிட்ட சொல்லுவான், இது அப்படியே ஒரு சைக்கிள் ரியாக்ஷன். ஸோ புறம் பேசுவது ஆகாது. யுவராஜ், மூணாவது மிக முக்கியமான சொல்லுங்க ஐயா.
நாமளும் சந்தோஷமா இருக்கணும், நம்மளை கீழே வேலை செய்கிறவங்களும் சந்தோஷமா வச்சுக்கணும்.
இது நல்ல விஷயம். பட் இது பிரபஞ்ச விதிகளில் தான் வரும். பட் இது வந்து மூணாவது விதி கிடையாதுமா. பட் இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம சந்தோஷமாக இப்போ நான் வந்து எனக்கு கூட பிறந்தவங்க 10 பேர் அக்கா தங்கச்சின்னா நான் மட்டும் நல்லா இருந்து அக்கா தங்கச்சிங்களாம் சோத்துக்கே கஷ்டப்படுறாங்கன்னா அந்த பணத்தால் ஒரு போஜனம் கிடையாது. நீங்கள் அந்த 9 அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பியும் நல்லா வச்சுக்கிட்டா தான் உங்களுக்கு நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தம். ஸோ நாமளும் நல்லா இருக்கணும், அடுத்தவங்க நல்லா இருக்கணும். அப்போது இந்த இடத்துல நிறுவனங்கள் நடத்தக்கூடிய மக்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் அவனால தான் சம்பாதிக்கிறீங்க, உங்கள்கிட்ட வேலை பார்க்கறனால அவனுக்கு ஒரு வேலை சோறு போடுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க, நிரந்தரமாக நல்லா இருப்பீங்க. எஸ், அதாவது இன்றைக்கும் அரசியலுக்கு அப்பாற்பட்டு எம்ஜிஆர் தான் பெஸ்ட் லீடர் இன் தமிழ்நாடுமா. Because அவர் வந்து அவரை மாதிரி கொடுத்தவன் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. இது உண்மை, இது உண்மை. நான் அந்த கட்சிக்காரெல்லாம் கிடையாதுமா. பட் நான் சொல்கிறது டெக்னிக்கலாக சொல்கிறேன். எம்ஜிஆர் மாதிரி ஒரு கொடுத்த ஒரு மனிதன் இந்த தமிழ்நாடு இன்னொரு வாட்டி பார்க்காதுமா. இன்றைக்கும் வள்ளல்னா பச்சையப்பர் முதலியாருன்னு நம்ம சொல்கிறோன்னா அப்போ அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க. அவங்க திருடிலாம் கொடுக்கலாமா, உழைச்சி சம்பாதிச்சு கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் வந்து உங்களை நல்லா வச்சுக்கணும்னு சொன்னால் உங்கள் கூட இருக்க உங்களுக்காக உழைக்கிறவனுக்கு நல்லா பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மேலே உங்கள் அம்மா அப்பா இந்த விஷயத்தில் ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து பெரிய பெரிய பர்த்டேக்கு கல்யாண நாளைக்கு போயிட்டு அண்ணா அன்னதானம் கொடுக்குறேன், பழனி கோயிலில் திருச்செந்தூரில் அங்கப்பிரவேசம் பண்ணி அன்னதானம் கொடுக்குறேன், அனாதாசிரமத்துக்கு சாப்பாடு போடுறேன்லாம் விஷயம் கிடையாது. அந்த அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு உங்கள் அம்மா அப்பாவுக்கு ஒழுங்காக சோறு போட்டிங்கன்னா அது போதும். வேறு யாருக்கும் அன்னதானன்றதை நீங்கள் திங்க் பண்ண வேணாம். எனக்கு வந்து இந்த கொங்கு மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, 5 கோடி 10 கோடி சொத்து இருக்கும் ஒரு சாமானியமான ஒரு ஆளுக்கு. அவங்க பிள்ளைங்க வளர்ந்து ரிக்கு கிக்கெல்லாம் போய் இந்த போரு வண்டி கிண்டிலாம் ஓட்டி ஒரு வீடு கட்டுவாங்க. 50 லட்சத்துலேருந்து ஒரு 75 லட்ச ரூபா வீடு கட்டுவாங்க. அம்மா அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாடு கட்டுறதுக்கு பக்கத்துலேயே ஒரு ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட் போட்டு அங்கேயே ஒரு கக்கூஸ், அங்கேயே ஒரு செப்டி டேங்க் போட்டு அதுலேயே ஒரு கிச்சன், ஓப்பன் பெட்ரூம் இருக்கும். அவ்வளோதான் அவங்க லைஃபு. இவங்க கேட்டால் சொல்லுவாங்க, அவங்களுக்கு இது பழக்கம் இல்லை, கக்கூஸ் உள்ளே போகிறதுக்கு தெரியாது, அவங்க வெளியில் தான் பிரியப்படுறாங்க. நான் வந்து நீங்கள் அப்படியே கூட போட்டுங்க, ஆஸ்பெஸ்டாஸ் மட்டும் பயன்படுத்தாதீங்க. நீங்கள் இப்போ இந்த இடத்துல உங்கள் அம்மா அப்பாவுக்கு நீங்கள் என்ன மரியாதை கொடுக்குறீங்களோ, நாளைக்கு உங்கள் பிள்ளை வளர்ந்து உங்களுக்கும் அதே மரியாதை தான் கொடுப்பான். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. ஸோ இப்போ இவர் சொன்னதுக்கு உண்மை, மகிழ்ச்சி கொடுத்தால் மகிழ்ச்சி கிடைக்கும். மகிழ்ச்சின்றது நம்ம வீட்டிலேருந்து ஆரம்பிக்கட்டும். இது மூணாவது கிடையாது ஐயா. மூணாவது நீங்கள் சொல்ல வந்தீங்க, சொல்லுங்கள். நன்றி தானே? நன்றி தான் ஆன்சர் சார். இந்த உலகம் ஒட்டுமொத்த பிரபஞ்சம் இயங்குவதும் நன்றின்ற ஒத்த வார்த்தையில் தான். நீங்கள் வந்து கூடுமான வரைக்கும் இப்போ நீங்கள் மோர் உங்களுக்கு கொடுத்தாங்க இல்லையா, யாரோ அவங்கெல்லாம் வேலைக்காரங்க கிடையாதும்மா. இப்போ எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து திருக்கோயிலில் ஒரு பெரிய பணக்காரர், அந்த தம்பி விஜய் ரசிகர் மன்றத்தில் மாவட்ட தலைவர், எங்கே இருக்காப்ல? ஆள் காணோம். எனக்கு கொடுத்தவர். நீங்கள் யாராவது மோர் கொடுத்தவங்க நன்றி சொன்னீங்களா? அம்மா எல்லாரும்லாம் தூக்கணும். நம்ம 1000 பேர் இருக்குமா, 50 பேர் தூக்கணும் என்ன அர்த்தம்? அப்போ என்னைக்கு எல்லாருமே வந்து இந்த நன்றின்ற அவனுக்கு வந்து மோர் வந்து எடுத்துகிட்டு வந்து இந்த சங்கர் அது அரேஞ்ச் பண்ணது, அதை வந்து ஒரு சப்ளை பண்ணது நம்ம டீம், நல்ல டீமுக்காக ஒரு சகாய வேலையில் ஒரு கவுண்டர் ஒருத்தர் சப்ளை பண்ணுறாரு. ரொம்ப அந்த காஸ்ட் டு காஸ்ட் பேசிஸில் நமக்கு அதை மிக்ஸ் பண்ணி கொடுத்தது வந்து ஒரு ஆள். நம்ம மோர் எடுத்து குடித்த அவசரத்தில் என்ன கேட்டிங்களே, அந்த அம்மா அந்த குண்டம்மா எங்கே பாப்பா, எங்கே அந்த பொண்ணு இங்கே தானே உட்காந்தாங்க. சார் சாப்பிட்டீங்களா, நீங்கள் சாப்பிட்டீங்களா என்ன கேட்டது யார்? அம்மா நான் உங்களுக்கு ஆனண்டா கேலண்டர் கொடுக்க மாட்டேன். அப்புறம் எங்கே அவங்க எங்கே இருக்காங்க? இங்கே அந்த எல்லோ கலர் நீங்கள் அந்த நான் இப்போ அந்த பொண்ணை இப்போ கண்டுபிடிச்சிட பாருங்க. என்னை கேட்டவங்க அவங்க நிச்சயமாக நன்றி சொல்லியிருக்க மாட்டாங்க சார், நன்றி சொல்லியிருக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து நன்றின்ற ஒருத்த வார்த்தை வந்து நம்ம டீஃபால்ட்டாக நம்ம எப்படி வந்து ஒரு குச்சி ஒரு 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 குண்டூசி வச்சு குத்துனா ரத்தம் வந்து பீறிட்டு வருதோ, அது டீஃபால்ட் ப்ராசஸாக இருக்கணும். கிராட்டிடியூடு தான் வந்து இந்த வேர்ல்டோட ஃபண்டமெண்டல் பேஸ் பிளாட்ஃபார்ம். ஸோ நன்றின்றது ரொம்ப முக்கியம். நான்காவது விதி சொல்லுங்க ஐயா.
இந்த காயத்ரி மந்திரம் வந்து எப்படி உச்சரிச்சா முழு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது.
என்ன கேட்குறீங்களா?
இல்லை, அதனால் அது வந்து அந்த மந்திரம் வந்து எல்லா நாட்டிலையும் உச்சரிக்கிறாங்க. அது வந்து நம்ம எப்படி முழுமையாக உச்சரிச்சோம்னா நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் எல்லாருக்கும் அப்படிங்கிறது வேணும்.
நிச்சயமாக நான் சொல்கிறேன், நிகழ்ச்சி முடியல நான் சொல்கிறேன். நான் ஒரு 9 மணிக்கு ஃப்ளைட்டில் உட்காந்துட்டு உங்களுக்கு பேசுகிறேன் சார். இந்த விஷயம் இந்த நொடி வாழலை, புரியுதாம்மா? நம்ம என்ன பேசிகிட்டு இருக்கோம், அவர் என்ன பேசிகிட்டு இருக்காரு? ஐயா இந்த நொடி வாழணும் ஐயா, சொல்லுங்கம்மா.
மன்னிக்கணுங்க சார்.
அவ்வளோதாம்மா. நான் அந்த அம்மாவுக்கு 100 ரூபாய் கொடுங்கப்பா.
Thank you.
நன்றி. மன்னிப்புமா. நமக்கு எதிரி துரோகிகள் இருக்கக்கூடாது சார். நம்ம எப்போ ஒருத்தர் மேலே வன்மம் பாராட்டுறோமோ அந்த வன்மம் வந்து நம்ம 100 மடங்காக திரும்ப வரும். பிரபஞ்சம் வந்து கொடுக்கறது கொஞ்சம் கம்மியாக கொடுக்கலாமா சில விஷயங்களில், ஆனால் சில விஷயங்களை நிறைய கொடுக்கும். அது வன்மம் பாராட்டுறது, கோபம், நம்ம ஒருத்தரை ஏமாத்துறோன்னா பிரபஞ்சம் 100 மடங்கு ஏமாற்றும். அப்போது நீங்கள் வந்து இந்த மன்னிப்புன்றது வந்து நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா இந்த பிரபஞ்சம் அது வந்து ரொம்ப பிடிச்ச வார்த்தை மன்னிப்பு. அந்த மன்னிப்பை பயன்படுத்த பொழுது தான் அதோட உங்களுக்கு உள்ளார்ந்த அர்த்தம் புரியும். இப்போ ஒரு பெண்கிட்ட யாராவது தவறாக நடந்திருக்கலாம், ஒரு ஆண் வந்து இன்னொரு ஆணால் ஏமாற்றப்பட்டிருக்கலாம். எவன் நமக்கு உச்சக்கட்ட கோபத்தையும் சங்கடத்தையும் கொடுத்தவனோ அவனை மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் வந்து திருச்செந்தூர் போய் முருகரை கொடுக்க கூட தேவையில்லைம்மா, ஏன்னா நீங்களே முருகனாக மாறிட்டீங்கன்னு அர்த்தம். அவ்வளோதான். மன்னிக்கிறவன் தான் கடவுள் சார். அடுத்ததுமா அஞ்சாவது ஈகோ எட்ஜிங் காட் அவுட்.
அதிகமாக அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும், கொடுக்கணும்.
உதவி, நன்றி, மன்னிப்பு, உதவி, தானம், நிதானம், சமாதானம்
கொடுக்கணும். அடுத்தவங்களுக்கு நம்மளால இயன்றதை கொடுக்கணும்.
கொடுக்கணுமா? நம்ம ஆளுங்க வந்து கொடுக்கறது இல்லையம்மா.
சார். சந்தேகம் சார், எனக்கு நிறைய இருந்தப்ப கொடுக்குற மனப்பான்மை என்கிட்ட ரொம்ப கம்மியாக தான் சார் இருந்துச்சு. எனக்கு பிச்சை போட கூட நிறைய
சதீஷ், இந்த ஸ்க்ரீனால் ப்ராப்ளம் இருக்குப்பா, அந்த அம்மா இப்படி கூட்டு வந்திருப்பா. கொஞ்சம் குயிக்காக கேளுங்கம்மா, ஏன்னா நம்ம கொஸ்டின் ஆன்சர் செஷன்லாம் போகணுமா. சொல்லுங்கம்மா.
சார் எனக்கு வந்து அதிகமான செல்வம் இருந்துச்சு. அப்ப எனக்கு கொடுக்கணுங்கிற மனப்பான்மை அந்த அளவுக்கு அதிகமா இல்லை.
சரி.
ஆனா இன்று எல்லாம் போனதுக்கு அப்புறம் நிறைய செய்யணும், நிறைய உதவி பண்ணணும். ஒருத்தருக்கு உதவி பண்ணா கூட நம்மகிட்ட எவ்வளவு இருக்கோ இருக்கிறது போட்டலாம்னு தோணுது.
அப்பா, அம்மா அம்மா உங்கள் பேர் என்னம்மா?
மணிமேகலை சார், பழனியிலேருந்து வந்திருக்கேன் சார்.
ஓ ஓ மணிமேகலை. இப்போ நீங்கள் பாருங்கள், நீங்கள் முருகன் சொன்னோன்னா பழனிலேருந்து மணிமேகலை கேள்வி கேட்குறீங்க, சரிங்களா? இப்போ நான் என்ன சொன்னேன்னா, ஃபஸ்ட்டு இனிஷியலாகவே ஏழை எப்போ பணக்காரன் ஆகுனா அவன் கொடுக்குறனால பணக்காரன் ஆகிறாமா, ஏமாற்ற மாட்டாம்மா. பணக்காரன் எப்போ ஏழையாகிறானோ அவன் கொடுக்காதனால தான் ஏழை ஆகிடுறாம்மா. இப்போ நீங்கள் ஏழை ஆகிட்டீங்க, இப்போ மறுபடியும் பணக்காரன் ஆகிடுவீங்க.
இன்னும் நிறைய செய்யணும் ஆசை வருது சார்.
ஆனால் இந்த ஆசை உங்களை அடுத்த கட்டம் கொண்டு போய்டும் மணிமேகலை. You trust me. நான் உண்கின்ற உணவின் மேலே சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் கோடீஸ்வரா தான் செத்து போவீங்கம்மா.
நன்றி சார், ரொம்ப நன்றி.
நான் மரணம் உங்களுக்கும் உண்டு, எனக்கும் உண்டுமா. நீங்கள் வந்து நீங்கள் இறந்துட்டீங்க, மணிமேகலை பழனியில் இறந்துட்டீங்கன்னா 1,00,000 பேர் வருவாங்கம்மா. அந்த அக்கா வந்து அவ்வளோ கொடுத்தாங்க, அவங்களால நான் படித்தேன், அவங்களால நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அவங்க தான் எனக்கு வந்து புடவை எடுத்து கொடுத்தாங்க, அவங்க தான் வந்து எனக்கு வந்து ஹாஸ்பிட்டல் உதவி பண்ணாங்கன்ட்டு 1,00,000 பேராவது வருவாங்கம்மா.
அதே மாதிரி ஒன்று சார், என்கிட்ட காசு வருதோ வரலையோ, என் லைஃபுக்குள்ள ஒருத்தருக்காவது நான் பசுமாடு வாங்கி கொடுக்கணும், தானம் பண்ணணும்.
நடக்குது.
உண்மைக்குமே நான் இப்போ இல்லை சார், என்கிட்ட எப்போ காசு என்னை விட்டு போச்சோ அன்னைக்கு நான் ப்ராமிஸ் பண்ணேன்.
மணிமேகலை, இந்த திருவேகடம் அவர் ரத்தசாமி தெரியுமா உங்களுக்கு? ரத்தசாபதி எவ்வளோ பணம் கொடுத்து கூட்டு வந்தீங்க?
தெரியாது.
இன்னும் அப்படி கை தட்டுறாருமா. ஓகே அம்மா, உங்கள் எண்ணம் பலிக்கும்மா.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி. உங்கள் கணவர் என்ன பண்ணுறார்?
எல்லா பிஸ்னஸ் பண்ணார் சார். எல்லாம்
அம்மா அம்மா எல்லாமே நஷ்டமாயிடுச்சு, அதெல்லாம் விட்டுருங்க. இது மாதிரி
இப்போ வந்து 15,000 ரூபாய் சம்பளத்துக்கு ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்காரு.
அவர் 15,000 பேருக்கு சம்பளம் கொடுக்குற அளவுக்கு வளருவார், கவலைப்படாதீங்க. உங்கள் எண்ணம்.
அதே மாதிரி சார், இப்போ ஒரு கேள்வி நீங்க சொன்னீங்கல்ல, ஒரு குழந்தைய பிரிஞ்சு அம்மா அப்பா தனியா போற சூழ்நிலை, அந்த கேள்வி என்னோடது தான் சார்.
ஆ
பையனை பிரிஞ்சு ஒரு 5 வருஷம் தனியா இருங்க, பையன் வந்து பெத்த அம்மா அப்பா இல்லாத சோகத்தை அவன் அனுபவிக்கணும் அப்படின்னு சொன்னார் சார்.
அதாம்மா, நீங்கள் அது கர்மாம்மா. நீங்கள் 3 பேரும் உயிரோடு இருக்கீங்கன்னு சந்தோஷப்பட்டுங்க,
ஆமா சார், உண்மையை சந்தோஷப்பட என்னால் என்ன வாழ முடியும், டெஃபினட்டா வாழ முடியும் சார்.
அவ்வளோ. அது வாழ்க்கையில் காட்டணும் அந்த வீரத்தை.
கண்டிப்பா சார். நான் இதே மாதிரி ஒரு மேடையில நிச்சயம் வந்து நான் கண்டிப்பா பேசுவேன் சார். எனக்கு 100% இல்லை, 200% இருக்கு.
நிச்சயமாக முடியுமா? நான் ஒரே ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன். உங்களுக்கு மலை எந்த பக்கத்தில் இருக்குது? பழனி.
பழனியில ஓம்சன் மார்க்கெட் பக்கத்துல
பழனி மலை உங்கள் வீட்டுக்கு எந்த பக்கத்தில் இருக்குன்ற?
தெற்கு புறம் இருக்கு சார்.
நீங்கள் வந்து உணவு தொழில் போங்க, பெரிய அளவில் வெற்றி பெறுவீங்க. அதுக்கு வந்து முருகர் பேர் வச்சுங்கம்மா.
ரொம்ப நன்றி. சரிங்க சார்,
இட்லி கடை, டீ கடை, இல்லை வந்து அந்த என்ன சொல்கிறது, பொற பண்ணாது விற்றுருங்கம்மா. நீங்கள் பெரிய கோடீஸ்வரங்கம்மா.
ரொம்ப நன்றி.
நான் நல்லா வருவீங்க. மலை தெற்கு பக்கம் தானே இருக்குது, நீங்கள் வெற்றி பெறுவீங்க.
ஆமாங்க சார், ரொம்ப நன்றி.
வாழ்த்துக்கள். நன்றி மணிமகளே. பேர்லேயே மணி வச்சுருங்க, கவலைப்பட, எப்போவுமே மணி இருக்கும். அம்மா நீங்கள் ஏதோ கேட்க வந்தீங்கம்மா. ஆ.